தென் தமிழக மக்களின் முக்கிய ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று பார்த்தோமேனால் மதுரை விமான நிலையம். தற்பொழுது மதுரை விமான நிலையமானது விரிவாக்கம் செய்யக்கூடிய அந்த பணிகளை விமான நிலைய அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக அந்த விமான நிலையத்தின் ரன்வே இரண்டு கிலோமீட்டர் அளவிற்கு வந்து பார்த்தோமேனால் எக்ஸ்டென்ஷன் செய்யப்படுகிறது. ஏனென்று சொன்னால் பெரிய விமானங்கள் அதே போன்று இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் வந்து இறங்குவதற்கு ஏதுவாக இந்த விமான நிலையமானது விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக தற்பொழுது மதுரை விமான நிலையம் இயங்கக்கூடிய அந்த கால அவகாசமானது இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மதுரை விமான நிலையத்தில் அந்த ஃப்ளைட்ஸ் வந்து இறங்கக்கூடிய அந்த ரன்வே ஆனது தற்பொழுது அதிகரிக்கப்பட இருக்கிறது. இதற்காக அந்த எக்ஸ்டென்ஷன் பணிகள் செய்வதற்காக அந்த பணிகளை தற்பொழுது விமான நிலைய அதிகாரிகள் துவங்கி இருக்கிறார்கள். இதற்கு சின்ன உடைப்பு உள்ளிட்ட ஆறு கிராமங்களில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள், அதே போன்று காலனிகள், மற்ற மயானங்கள் உள்ளிட்ட அந்த நிலங்கள் பார்த்தோமேனால் கையகப்படுத்தப்பட இருக்கிறது. குறிப்பாக அறுநூத்தி முப்பத்தி மூன்று ஏக்கர் நிலமானது இந்த விரிவாக்க பணிகளுக்காக தேவைப்பட இருக்கிறது. இதை கையகப்படுத்திய பணிகளில் தற்பொழுது தாசில்தார்கள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் தற்பொழுது களமிறங்கியிருக்கிறார்கள். தாசில்தார்கள் விஜயலட்சுமி மற்றும் பிரபாகரன் உள்ளிட்ட இருவரும் இதற்கான பணிகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகிறார்கள். அதே போன்று டிஆர்ஓ கார்த்திகேயன் வந்து இந்த பணிகளுக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தற்பொழுது இந்த விவகாரம் மதுரையில் பூதாகரமாக வெடித்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்தால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். வந்து அதே போன்று மதுரை மாநகருக்கு வெளியே எங்களுக்கான அந்த இடமானது ஒதுக்கீடு செய்யப்படும். இதனால் எங்களுடைய கல்வி மற்றும் பொருளாதாரம் பாதிக்கப்படும். இதனால் விமான நிலைய சிட்டி லிமிட்ஸ்குள்ளேயே எங்களுக்கு வந்து இடம் ஒழுங்க வேண்டும் என்று அந்த கோரிக்கையை முன்வைத்து தற்பொழுது அவர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். மீள் குடியமர்வு, அதாவது எங்களை மீண்டும் சிட்டிக்குள்ளேயே வந்து பார்த்தோமேனால் குடியமர்த்த வேண்டும், மூன்று சென்ட் இடம் வழங்க வேண்டும். அதற்கு ஒத்துக்கொண்டால் மட்டுமே எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் கைவிடுவோம். எங்களுக்கு முறையான ஒரு குடியிருப்பு வசதிகளை ஏற்படுத்தி தந்துவிட்டு அதற்கு பின்பு விமான நிலைய விரிவாக்க பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த கோரிக்கையை தற்பொழுது வருவாய்த்துறை அதிகாரிகள், கலெக்டர், மதுரை கலெக்டர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு தற்பொழுது அந்த பகுதி மக்கள் தங்களுடைய கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். இன்னும் தாசில்தார் மற்றும் கலெக்டர் இது குறித்து முடிவெடுப்பதற்கு இன்னும் ஒரு வார கால அவகாசம் வேண்டும் என்றும் கோரியிருக்கிறார்கள். அது தொடர்பான ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை காவல்துறை, வருவாய்த்துறை, பொதுமக்கள் அடங்கிய அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. இதில் அமைச்சர் மூர்த்தி அவர்களும் பங்கெடுத்து தன்னுடைய ஆலோசனைகளை வழங்கினார்.
தற்பொழுது இது குறித்து முடிவெடுப்பதற்கு இன்னும் ஒரு வார கால அவகாசம் வேணும். இறுதி முடிவு எடுத்ததற்கு பின்பு உங்களுக்கு தெரிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலுமே கூட சின்ன உடைப்பு கிராம மக்கள் இன்னும் அந்த பகுதிகளை விட்டு கலைந்து செல்லாமல் தொடர்ந்து அங்கேயே சாமியான பந்தல் அமைத்து அங்கேயே சமைத்து உண்டு அங்கே உறங்கி தற்பொழுது தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்று பார்த்தோமேனால் தண்ணீர் தொட்டி மேலே ஏறி பதினாறு பேர் மண்ணெண்ணெய் கேன்களுடன் வந்து பார்த்தோமேனால் தற்கொலை செய்து கொள்வதாக ஒரு போராட்டத்தை நடத்தினர். இதில் போலீசார் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை வந்து பார்த்தோமேனால் கீழே கொண்டு வந்து சமாதானப்படுத்தினர். தற்பொழுது தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அஇஅதிமுக எம்எல்ஏ திருப்பரங்குன்றம் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ராஜன் செல்லப்பா அவர்கள் நேரில் சந்தித்து அவர்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவளித்திருந்தார். தற்பொழுது தொடர் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இருந்தாலுமே கூட அந்த பகுதி மக்கள் அந்த பகுதியை விட்டு இன்னும் கலைந்து செல்லாமல் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக நாங்கள் நீதிமன்றத்தை சென்று அணுக இருக்கிறோம். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர இருப்பதாகவும் சின்ன உடைப்பு கிராம மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் தற்பொழுது தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக பரந்தூர் விமான நிலைய போராட்டம் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தால் தற்பொழுது மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்கும் தொடர்ந்து மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதனால் வளர்ச்சி பணிகள் அதே போன்று அந்த ஏர்போர்ட்டுகளை விரிவாக்கம் செய்யக்கூடிய அந்த பணிகள் என்பது தற்பொழுது தொய்வடைந்திருக்கிறது. இதை உரிய முறையில் பேச்சுவார்த்தை நடத்தி இன்னும் ஒரு சில தினங்களில் வந்து உரிய முடிவு எட்டப்படும் என தெரிய வருகிறது. தற்பொழுது அந்த பகுதி மக்களின் போராட்டம் என்பது தற்பொழுது வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.